ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஒரு சூப்பரான ஜாக்பாட் நியூஸ் வந்திருக்கு. ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு பெரிய கோரிக்கைக்கு தமிழ்நாடு அரசு இப்போ அதிரடியாக ஓகே சொல்லியிருக்காங்க. ஒரே நாளில் அந்த அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எவ்வளோ பணம் வரப்போகுது, வாங்க முழுசாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில் வேலை செஞ்சு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நற்செய்தி வந்து வெளியாகியிருக்கு. அவங்களோட நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு ஓய்வூதிய பலன்களை வழங்குறதுக்காக சுமார் 2446 கோடி ரூபாய் சிறப்பு நிதியை அரசு பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒதுக்கி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த பணம் வந்து யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு கேட்குறீங்களா? ஏப்ரல் 2024 முதல் மார்ச் 2026 வரைக்கும் ஓய்வு பெற்றவங்க மற்றும் விருப்ப ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்களுக்கு இந்த பணம் பார்த்தீங்கன்னா போய் சேரப்போகுது. கடந்த 2 வருஷத்தில் ஓய்வு பெற்ற சுமார் 6867 பணியாளர்கள் இதன் மூலமாக டைரெக்டாக பயன்பெற போகிறாங்க. போக்குவரத்து ஊழியர்கள்லாம் அவங்களுடைய நிலுவைத் தொகைக்காக ரொம்ப நாளாக போராடி வராங்க. இப்போது ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலமாக வருங்கால வைப்பு நிதி, விடுப்பு ஒப்படைப்பு, சரண்டர் லீவ் சேலரி, பணிக்கொடை கிராஜுவிட்டி இவையெல்லாம் வந்து எந்தவித தாமதமும் இல்லாமல் உடனடியாக கொடுக்க போகிறாங்க. போக்குவரத்து ஊழியர்களுக்கு மட்டும் இல்லாமல் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக அடுத்தடுத்த பல சர்ப்ரைஸ்கள் கொடுத்து வராங்க சொல்லலாம். இதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன், கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸோடைய ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கோரிக்கைக்கு ரீசெண்டாக TAPS Tamil Nadu assured pension ஸ்கீம்ன்ட்டு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தாங்க. பெண்களை குஷிப்படுத்துகிற விதமாக Magalir உரிமை தொகை திட்டத்தில் கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி ஒவ்வொருத்தருக்கும் 5000 வழங்கி ஆச்சரியப்படுத்துனாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச பட்ஜெட்டில் கூட பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறைக்கு இலவச பயண மானியம், டீசல் மானியம்ன்ட்டு 9639 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ போக்குவரத்து ஊழியர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த 2446 கோடி ரூபாய் விரைவில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வங்கி கணக்கில் வர வைக்க போகிறாங்க. தேர்தல் நெருங்குற இந்த நேரத்தில் அரசாங்கத்தோடைய இந்த மக்கள் நல நடவடிக்கை பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் குடும்பங்கள் மத்தியில் பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.